அருகே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் சார்பில் அடிகளாரின் எண்பத்தி நான்காவது அவதார திருநாளில் முன்னிட்டு பதினெட்டாம் ஆண்டு ஆடிபுற கஞ்சி கலைய ஊர்வல விழா ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கஞ்சி களையம் சுமந்து நேர்த்திக்கடன் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே ராஜகோபாலபுரத்தில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் அமைந்துள்ளது வழிபாட்டு மன்றத்தில் ஆடிபூரத்தை முன்னிட்டு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தில் அடிகளார் அவர்களின் எண்பத்தி நான்காவது அவதார திருநாளை முன்னிட்டும் கஞ்சிகளைய ஆன்மீக ஊர்வலம் விழா நடைபெற்றது குத்தாளம் பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள மன்மதீஸ்வரர் கோவிலில் இருந்து தீச்செட்டி ஊர்வலம் முளைப்பாரி கஞ்சி தலைகள் தலையில் சுமந்தவாறு முக்கிய விதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து வழிபாட்டு மன்றத்தில் முடிவடைந்தது அங்கு வழிபாட்டு மன்றத்தில் ஹோமங்கள் வளர்க்கப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்று கஞ்சி காட்சி பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்